அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். நாம் எதிர்பார்த்தது போலவே TNPSC தரப்பிலிருந்து மிக முக்கிய செய்தி ஒன்று வெளியாகியிருக்கு. மிக முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு. அந்த அறிவிப்பை போன வருடத்தோடு நம்ம ஒப்பிட்டு பார்க்கும்போது மிகவும் சந்தோஷம் அளிக்கக்கூடிய ஒரு முக்கிய தகவலாக இருக்கு. போன வருடம் பார்த்தீங்கன்னா TNPSCயிலிருந்து எவ்வளவு மாணவர்கள் தேர்வு செய்யப்பட்டார்கள்னா 2024 மட்டும் 10,701 மாணவர்கள் தான் தேர்வு செய்யப்பட்டாங்க. அதில் குரூப் 4 தேர்வும் அடக்கம் மற்றும் குரூப் 2 தேர்வும் வந்து பார்த்தீங்கன்னா அடக்கம். இப்போ வரப்போகிற இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு தேர்வு செய்ய போகிறாங்க என்ற அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மாணவர்கள் வந்து குரூப் 4 புது சிலபஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறதால குரூப் 4 தேர்வு தள்ளி போகும் என்ற மனநிலையில நிறைய பேர் இருக்கிறாங்க. அது சம்பந்தமா ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி போக வாய்ப்பு இருக்கு என்ற வந்து பார்த்தீங்கன்னா பதிவுகளை போட்டுட்டு வராங்க. தயவு செய்து மாணவர்கள் யாரும் அதை நம்பவே நம்பாதீங்க. ஸோ குரூப் 4 தேர்வு தள்ளி போக வாய்ப்பில்லை. TNPSC தரப்பிலிருந்து வெளியிடப்பட்டிருக்கின்ற அந்த சந்தோஷமான செய்தி என்னன்னா, கிட்டத்தட்ட இந்த வருடம் மட்டும் 15,000 காலி பணியிடங்களை நிரப்ப போறதா 100% உறுதியான தகவலை சொல்லிட்டாங்க. அது அஃபீஷியலாக இன்னும் ஒரு 4-5 நாட்கள்ல ஆனுவல் பேனராகவே ரிலீஸ் ஆக போகுது. இது 100% உறுதியாகிடுச்சு. ஸோ போன வருடத்தோடு நம்ம ஒப்பிட்டு பார்க்கும்போது கிட்டத்தட்ட 5,000 காலி பணியிடங்கள் அதிகமாகியிருக்கு. எனவே மாணவர்கள் யாராவது குரூப் 4 தேர்வு தள்ளி போகும் உங்ககிட்ட சொன்னாங்கன்னா அவங்க கிட்ட இருந்து நீங்க தயவு செஞ்சு தள்ளிடுங்க. சொன்னது சொன்னபடி TNPSC கண்டிப்பாக ஏப்ரல் 25, 2025 அன்று நோட்டிபிகேஷன் வெளியிடுவாங்க. ஜூலை 13, 2025 அன்று கண்டிப்பாக 100% தேர்வு நடத்துவாங்க. அது சம்பந்தமான ஆனுவல் பேனர் அடுத்த வாரத்திற்குள் நம்முடைய கைக்கு உறுதிபட நம்முடைய கைக்கு வந்து சேர்ந்துவிடும். எனவே மாணவர்கள் இனி வரக்கூடிய ஒவ்வொரு நொடிப்பொழுதையும் நம்முடைய உயிரை விட மதிப்பு அதிகமாக கருதி நீங்க படிக்க வேண்டும்னு கேட்டுக்கிறேன். வள்ளுவன் வாய்ச்சொல்லின்படி உங்களுக்கு சொல்லணும்னா, நாளது ஒன்றுபோர் காட்டி உயிரீரும் வாளது உணர்வார் பெறின் என்று குறிப்பிட்டிருக்கிறார். ஒவ்வொரு நாளுமே நம் உடலில் இருந்து ஏதோ ஒரு பகுதி உயிரை எடுத்து செல்லக்கூடிய தன்மையுடையதுதான். அந்த அளவிற்கு மிகவும் மதிப்பு மிக்கது ஒவ்வொரு நாள். அதனால நம்ம எப்படி கருதணும்னா, இனி வரும் காலங்களை, இனி வரக்கூடிய காலங்களை, நம்முடைய வெற்றிக்கு தேவைப்படுகின்ற காலங்களை நம்முடைய உயிரை விட மேலாக நினைத்து நாம் பயன்படுத்த வேண்டும். தேவையில்லாத காரியங்களை எல்லாம் நீக்கிட்டு தேவையான நம்முடைய படிப்பிற்காக மட்டும் அந்த காலத்தை நீங்க பயன்படுத்துங்க. நிச்சயமாக நம்ம வெற்றி பெறலாம். தயவு கூர்ந்து நீங்கள் காலத்தை மட்டும் சரியாக நிர்வகிக்க கற்றுக்கொண்டு சரியாக படித்து செயல்படுங்கள். வருகின்ற குரூப் 4 தேர்வுல நம்ம நிச்சயமாக 100% வெற்றி பெறலாம், வெற்றி பெறலாம், வெற்றி பெறலாம். அடுத்த முக்கியமான பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Shivams Eye Academy யை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.